அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ப்ரிப்ரேஷன் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளை பார்த்து கொண்டு இருக்கோம். அந்த வகையில் ஆறு முதல் ஏழாம் வகுப்பு வரை உள்ள எல்லா இயலும் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக எட்டாம் வகுப்பில் இயல் ஒன்று முடிச்சிருந்தோம். இந்த காணொலியில் எட்டாம் வகுப்பு இயல் இரண்டு பார்க்க போகிறோம். முதலாவதாக செய்யுள் ஓடை எனும் தலைப்பில் ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே எனும் பாடலை எழுதியது வாணிதாசன். பொருள்கள்: முழவு இசைக்கருவி, செஞ்சொல் திருந்திய சொல், வல்லைப்பாட்டு நெல் குத்தும்போது பாடும் பாட்டு, குறிப்பாக இது பெண்கள் பாடக்கூடிய பாட்டு. ஆசிரியர் குறிப்பு வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ் ஒர்த் அப்படிங்கிறது இவருடைய சிறப்பு பெயர். இயற்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா அரங்கசாமி என்கிற எத்திராசலு. இவர் தான் இவர் வந்து பாரதிதாசனின் மாணவர். தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு மொழிகளில் வல்லவர். சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கவிஞரேறு பாவலர் மணி. பிரெஞ்சு அரசு செவாலியர் விருது இவருக்கு வழங்கியுள்ளது. இவர் எழுதின நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். ஓடை என்னும் இப்பாடல் தொடுவானம் எனும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மதிப்பீடு: செஞ்சொல் மாதரின் வல்லைப்பாட்டுக்கு ஏற்ப முழவை மீட்டுவது ஓடை அப்படிங்கிறது இந்த பாடல் வரிகள். நன்செய் பிரித்து எழுதணும்னா நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கு கூட்டல் ஏற்ப சீருக்கேற்ப. ஓடை கூட்டல் ஆட ஓடையாட. அடுத்ததாக இரண்டாவது செய்யுள் கோணக்காத்து பாட்டு அப்படிங்கிற தலைப்பில் உருமங்கட்டிய முகிலால் கோணக்காத்து உழன்று உழன்று மெத்த அடித்ததினால் அப்படிங்கிற ஒரு பாடல். நாம் முழு பாடல் வரிகளும் கொடுக்கல, முக்கியமான பாடல் வரிகள் முதல் பாடல் வரிகள் மட்டும்தான் நம்ம கொடுத்துருப்போம். அப்போ இந்த பாடல் வரியை எழுதுனது வெங்கம்பூர் சாமிநாதன். பொருள்: முகில் மேகம், கெடி கலங்கி மிக வருந்தி, சம்பிரமுடன் முறையாக, சேகரம் கூட்டம், விண்ணம் சேதம், வாகு சரியாக, காலன் யமன், மெத்த மிகவும், காங்கேய நாடு அப்படிங்கிறது கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நான்கு நாடுகளில் ஒன்று தான் இந்த காங்கேய நாடு. கொங்கு அப்படிங்கிறது வந்து கோயம்புத்தூர், ஈரோடு, திண்டுக்கல் வரையிலும், அந்த பக்கம் திண்டுக்கல் வரையிலும் உள்ள நாடுகளின் நாடுகளை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா காங்கேய நாடு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆசிரியர் குறிப்பு: வெங்கம்பூர் சாமிநாதன். இப்பாடல் அவரின் காத்து நொண்டி சிந்து என்னும் நூலிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. புலவர் செ. ராசு தொகுத்த பஞ்ச கும்மிகள் என்னும் நூலில் காத்து நொண்டி சிந்து என்னும் நூல் உள்ளது. பேச்சு தமிழில் அமைந்த கும்மி பாடல்களை பஞ்ச கும்மிகள் என்பர். மதிப்பீடு: விழுந்ததங்கே விழுந்தது கூட்டல் அங்கே, செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த, பருத்தி எல்லாம் பருத்தி கூட்டல் எல்லாம். அடுத்ததாக உரைநடை. அமெரிக்காவில் பூஜே சவுண்ட் என்னும் இடத்தை சுற்றி வாழ்ந்தவர்கள் சுகுவாமிஷ் பழங்குடியினர். சுகுவாமிஷ் பழங்குடியினரின் தலைவர் சியாட்டல். இக்கட்டுரை பக்தவச்சல பாரதி எழுதிய தமிழக பழங்குடிகள் எனும் நூலில் உள்ளது. மதிப்பீடு: இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை, பாலூறும் பால் கூட்டல் ஊறும். அடுத்ததாக துணைப்பாடம் வெட்டுக்கிளியும் சருகுமானும் அப்படிங்கிற தலைப்பில் தமிழக கேரள எல்லையின் பரம்பிக்குளம் ஆனைமலை பகுதிகளில் வாழும் பழங்குடியினர் காடர்கள். அவங்க காடர்கள் பேசுகிற மொழி பெயர் என்ன அப்படின்னா ஆள் அளப்பு. காடர்களின் கதைகளை தொகுத்தவர் மனிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ் ஆகிய ரெண்டு பேரும் தொகுத்திருப்பாங்க. யார் யார் அப்படின்னா மனிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ் ஆகிய ரெண்டு பேரும். இக்கதைகளை யானையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் வா கீதா தமிழ் தமிழ் ஆக்கம் செய்திருப்பாங்க. அடுத்ததாக கற்கண்டு வினைமுற்று அப்படிங்கிற இலக்கணத்தை தான் நம்ம பார்க்குறோம். ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்றுவினை அல்லது வினை முற்று என்பர். எடுத்துக்காட்டு மலர்விழி எழுதினாள். பொருள் முற்று பெற்றிருக்கணும், அதை தான் என்னன்னு சொல்கிறோம், முற்று வினை அல்லது வினை முற்று எப்படி வேணாலும் சொல்கிறோம். எடுத்துக்காட்டு மலர்விழி எழுதினாள், அவளுடைய வினையை செயலை செய்து முடித்து விட்டாள். அடுத்தது வினை முற்று ஐந்து பால் மூன்று காலம் மூன்று இடம் ஆகிய அனைத்திலும் வரும். வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இரண்டு வகைப்படும். முதல்ல தெரிநிலை வினைமுற்று என்றால் என்ன அதை பார்க்குறோம். ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை. இவை ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று. எடுத்துக்காட்டு பாருங்க, எழுதினால்.
இதை வந்து அந்த ஆறும் வெளிப்படுமாறு எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா, செய்பவர் யாரு? மாணவி. கருவி என்ன? தாளும் எழுதுகோலும். நிலம் அப்படி எங்க? பள்ளியில. காலம் எங்க? இறந்த காலம். எழுதினாள் அப்படின்னா என்றோ ஒரு ஒன்று ஒரு நாள் எழுதினாள், அப்போ இறந்த காலம். செய்பொருள் என்ன? கட்டுரை. செயல் என்ன? எழுதுதல். ஆகிய ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று. அடுத்ததாக குறிப்பு வினைமுற்று. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இவற்றுள் ஒன்றினை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும். இதுதான் குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய எடுத்துக்காட்டுன்னு பார்க்கும்போது பாருங்க, பொருளில் சொல்லும்போது பொன்னன், சினை கண்ணன், இடம் தென்னாட்டார், காலம் ஆதிரையான், பண்பு கரியன், தொழில் எழுத்தன். இதுதான் குறிப்பு வினைமுற்று எடுத்துக்காட்டு. அடுத்ததாக ஏவல் வினைமுற்று அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று தான் ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். இவை ஒருமை, பன்மை ஆகிய இரு வகைகளில் வரும். எடுத்துக்காட்டு எழுது அப்படிங்கிறது ஒருமை. இதே பன்மையில் சொல்கிறோம் அப்படின்னா எழுதுமின் அப்படிங்கிறது தான் பன்மையை குறிக்கும் சொல். ஒருமை பன்மையில் கேட்கலாம். எழுது என்பது ஒருமை, எழுதுமின் அப்படிங்கிறது பன்மை. ஆங்கிலத்தில் சிங்குலர் ப்ளூரல் சொல்கிறதுல அதுபோல் எழுது என்பது ஒருமை, எழுதுமின் என்பது பன்மை. இக்கால வழக்கில் பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் என்பர். இப்போ நாம் யாருமே எழுதுமின் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவது இல்லை. ஆனால் தற்காலத்தில் என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறோம்? அந்த பன்மைக்கான எழுத்தை எழுதுங்கள் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வருவது வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று இது இரு திணைகள், ஐந்து பால்கள், மூன்று இடங்களை காட்டும். மொத்தம் இரண்டு திணைகள் இருக்கு, ஐந்து பால்கள் இருக்கு, மூன்று இடங்கள் இருக்கு. இது இந்த மூன்றிலும் வரும். இதோடைய வியங்கோள் வினைமுற்றின் விகுதிகள் என்னென்னவா இருக்கும் அப்படின்னா க, இய, இயர், அல் என வரும். க, இய, இல், இயர், அல் அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்றின் விகுதிகள். எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா வாழ்க, ஒழிக, வாழியர், வாழிய அப்படின்னு சொல்கிறது தான் இதோடைய விகுதிகள். அடுத்ததாக ஏவல் மற்றும் வியங்கோள் வினைமுற்று ஒரு ஒப்பீடு. ஏவல் அப்படிங்கிறது முன்னிலையில் வரும், வியங்கோள் அப்படிங்கிறது இருதிணை ஐம்பால் மூவிடங்களில் வரும். அடுத்ததாக ஒருமை பன்மை வேறுபாடு ஏவலில் உண்டு, ஆனால் ஒருமை பன்மை வேறுபாடு வியங்கோள் வினைமுற்றில் இல்லை. கட்டளை பொருளை மட்டுமே உணர்த்துறது ஏவல். வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் ஆகிய பொருள்களை உணர்த்துவது வியங்கோள் வினைமுற்று. விகுதி பெற்றும் பெறாமலும் வர்றது தான் ஏவல். ஆனால் வியங்கோலை பொறுத்த வரைக்கும் விகுதி பெற்றே வரும். இது வந்து ஏவல் மற்றும் வியங்கோள் வினைமுற்றுகளுக்கு இடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமை. அடுத்ததாக சில முக்கிய தகவல்கள். உலக இயற்கை வள பாதுகாப்பு நாள் ஜூலை இருபத்தி எட்டு. உலக ஈரநிலம் நாள் பிப்ரவரி இரண்டு. உலக ஓசோன் நாள் செப்டம்பர் பதினாறு. உலக இயற்கை நாள் அக்டோபர் மூன்று. உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் ஆறு. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினம் அக்டோபர் ஐந்து. இது வந்து சில முக்கிய தினங்கள். அடுத்ததாக தொடர் வகைகள். பெரும்பாலும் தொடர்கள் பொருள் அடிப்படையில் நான்கு வகைப்படும். என்னென்ன தொடர் அப்படின்னா செய்தி தொடர், வினா தொடர், விழைவு தொடர், உணர்ச்சி தொடர் அப்படின்னு நாம் நான்கு வகையாக பிரிக்கலாம். அதில் செய்தி தொடர் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு செய்தியை தெளிவாக கூறும் தொடர் தான் செய்தி தொடர். எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா கரிகாலன் கல்லணையை கட்டினான், இது செய்தி தொடர். வினா தொடர், ஒருவரிடம் ஒன்றை வினவுவதாக அமையும் தொடர் வினா தொடர். எடுத்துக்காட்டு சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார், இது வினா தொடர். மூன்றாவதாக விழைவு தொடர். ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர். எடுத்துக்காட்டு இளமையில் கல், அதாவது ஏவல். உன் திருக்குறள் நூலை தருக, இது வேண்டுதல். உழவு தொழில் வாழ்க, வாழ்த்துதல். கல்லாமை ஒழிக அப்படிங்கிறது வைதல். இது எல்லாமே விழைவு தொடர்களுக்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்ததாக உணர்ச்சி தொடர். உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர். எடுத்துக்காட்டு அடடா என் தங்கை பரிசு பெற்றாள், இது வந்து உவகை. அடுத்தது ஆ புலி வருகிறது, பயந்து பயத்தோட சொல்றது அச்சம். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே, அவலம்.
ஆ மலையின் உயரம்தான் என்னே, வியப்பு ஆச்சரியத்தோட சொல்றது சொல்றது. இது எல்லாமே உணர்ச்சி தொடர்களுக்கான எடுத்துக்காட்டுகள். இறுதியாக கலைச்சொற்கள். பழங்குடியினர் ட்ரைப்ஸ், சமவெளி பிளைன், பள்ளத்தாக்கு வேலி, புதர் திக்கெட், மலைமுகடு ரிட்ஜ், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், சிறுத்தை லியோபர்ட், மொட்டு பட். இது வந்து இதில் உள்ள கலைச்சொற்கள், இயல் இரண்டில் உள்ள கலைச்சொற்கள். அடுத்ததாக சில திருக்குறளை மட்டும் பார்க்க இருக்கிறோம். நடுவு நிலைமை அப்படிங்கிற அதிகாரம். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். பொருள்: நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரர் அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படும். இதுதான் தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அடுத்ததாக சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தது ஒருபால் கோடாமை சான்றார்க்கு அணி. இதனுடைய பொருள், தான் சமமாக இருந்து தன்னிடம் வைக்கப்படும் பொருள்களின் எடையை துலாக்கோல் சரியாக காட்டும். அதுபோல நடுவு நிலைமையுடன் சரியாக செயல்படுவதே சான்றோர்க்கு அழகாகும். இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணி என்ன அப்படின்னா உவமை அணி. ஏற்கனவே கடந்த ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் பார்த்துருக்கோம். உவமை அணினா என்ன, இது அதுக்கான எடுத்துக்காட்டு எல்லாம் தெளிவாக பார்த்துருக்கோம். அந்த காணொலியில் பாருங்கள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தது ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்பது உவமை அணி பயின்று வந்துள்ளது. அடுத்தது கூடா ஒழுக்கம் எனும் அதிகாரம். வலியில் நிலையாமை வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. பொருள்: மனத்தை அடக்கும் வலிமை இல்லாதவர் மேற்கொண்ட வலிய தவக்கீகாலம் சாரி தவக்கோலம் புலியின் தோலை போர்த்தி கொண்ட பசு பயிரை மேய்ந்தது போன்றது. இது என்ன அப்படின்னா இல்பொருள் உவமை அணி. இல்லாததை ஒன்றை இருந்தது போல சொல்றது தான் இந்த இல்பொருள் உவமை அணி. அடுத்தது கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலால் கொளல். நேராக இருந்தாலும் அம் கொடியதாக இருக்கிறது.
வளையுடன் இருப்பினும் யாழின் கொம்பு இனிமையை தருகிறது. அதுபோல மக்களின் பண்புகளை அவரவர் தோற்றத்தால் அல்லாமல் செயல் வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதோடைய பொருள். அடுத்ததாக கல்லாமை. உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களர் அனையர் கல்லாதவர். கல்லாதவர் பயனில்லாத களர் நிலம் போன்றவர். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை தவிர அவரால் வேறு எந்த பயனும் இல்லை. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். பொருள்: கற்றவர்க்கும் கல்லாதவர்க்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணையானது. குற்றம் கடிதல் எனும் அதிகாரத்தில் இருந்து வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். பொருள்: பழி வரும் முன்னே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாதவருடைய வாழ்க்கை நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போர் போல அழிந்துவிடும். எடுத்துக்காட்டு உவமையணி. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். அடுத்ததாக தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. தலைவன் முதலில் தன் குற்றத்தை கண்டு நீக்கி அதன்பின் பிறருடைய குற்றத்தை ஆராய்ந்தால் அவனுக்கு எந்த பழியும் ஏற்படாது. அடுத்ததாக இடனறிதல் எனும் அதிகாரம். தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. பொருத்தமான இடத்தை அறியாமல் எந்த செயலையும் தொடங்கவும் கூடாது, இகழவும் கூடாது. அடுத்ததாக ஒரு முக்கியமானது, கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இது அடிக்கடி தேர்வில் கேட்கப்பட்டது. எந்த காரணத்துக்காக அப்படின்னா இதில் பயின்று வந்துள்ள அணிக்காக. வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர் இயலாது. கடலில் ஓடும் கப்பல் தரையில் ஓட இயலாது. வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர் நீரில் ஓட தேர் வந்து நீரில் ஓட முடியாது. கடலில் ஓடும் கப்பல் தரையில் ஓட இயலாது. அவரவர் தமக்குரிய இடங்களிலேயே சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிறது தான் இந்த குறள் உணர்த்துது. இது வந்து இதில் பயின்று வந்துள்ள அணி பிரிது மொழிதல் அணி. ஆசிரியர் குறிப்பு: திருவள்ளுவர். அறத்துப்பால், பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் எனும் நான்கு இயல்களை கொண்டது.
பொருட்பாலில் வந்து அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் என்னும் மூன்று இயல்களை கொண்டது. இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியல் எனும் இரண்டு இயல்களை கொண்டது. மதிப்பீடு. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர்கள். வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். நெடுந்தேர் நெடுமை கூட்டல் தேர் நெடுந்தேர். அப்போ இது வரைக்கும் நாம் எட்டாம் வகுப்பில் உள்ள இயல் இரண்டு பார்த்து முடிச்சிருக்கிறோம். அடுத்த காணொளியில் இயல் மூன்றில் உள்ள தகவல்களை காணலாம். நன்றி, வணக்கம்.